வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் இன்று நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை எப்போது வருகின்றது, பொங்கல் பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகின்றது, தை பொங்கல் அன்று நாம் வழிபாடு செய்வது எப்படி, பொங்கல் எந்த நேரத்தில் நாம் வைக்க வேண்டும், பொங்கல் வைக்க வேண்டிய நல்ல நேரம் அல்லது உகந்த நேரத்தை பற்றி இந்த பதிவில் இன்று நாம் காணலாம். தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பண்டிகையும் தமிழர்களின் அடையாளமாகவும் இருப்பது பொங்கல் பண்டிகை ஆகும். எத்தனையோ பண்டிகைகள் விழாக்கள் நாம் கொண்டாடினாலும் தமிழ் மாதமான தை மாதத்தின் முதல் நாளை மட்டுமே தமிழர் திருநாள் என்ற பெயருடன் பெருமையுடன் நாம் கொண்டாடுகின்றோம். தமிழ் மக்களின் வாழ்வில் மண்ணும் விவசாயமும் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றது. பொங்கல் திருநாள் உழவர்களின் திருநாள் ஆகும். உணவை கொடுக்கும் மண்ணுக்கும் மண்ணிலிருந்து உணவை உருவாக்கும் விவசாயிக்கும் அதை அன்புடன் சமர்ப்பிக்கும் தருணம். அது மட்டுமல்லாமல் உழைப்பில் துணை நிற்கும் மாடுகளுக்கு உயிர் கொடுக்கும் சூரியனுக்கும் நன்றி சொல்லும் விழாவாக பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. மார்கழி முடிந்து தை பிறக்கும் தருணம் பழையன கழித்து புதியன புகும் நேரம் ஆகும். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பண்டிகை ஆகும். தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் பண்டிகை ஆகும். இரண்டாம் நாள் மாட்டு பொங்கலும் தை மாதத்தின் மூன்றாவது நாள் காணும் பொங்கல் பண்டிகையாகவும் கொண்டாடப்படுகின்றது. பொங்கல் விழா அன்று முதல் நாள் போகி அன்று தேவையற்ற பழையனவற்றை விடை கொடுத்து புதிய வாழ்க்கைக்கு வழி விடுகின்றது. அன்று எரிக்கப்படுவது பழைய துணிகள் மட்டுமல்லாமல் நம் மனதில் தேங்கியிருக்கும் கோபம், வன்மம், பொறாமை, சோர்வு, பகைமை உணர்வுகள் இவையும் உதிர்த்துவிட்டு புதிய உற்சாகத்துடன் தை முதல் நாளில் வாழ்க்கையை தொடங்குவது தான் போகியின் உண்மையான அர்த்தம் ஆகும். சூரியன் மீண்டும் நம்மை நோக்கி பயணிக்க தொடங்கும் காலம் ஆகும். அதனால்தான் சூரியனுக்கு புதிய அரிசி, பால், வெல்லம் சேர்த்து பொங்கல் படைக்கின்றோம். மாட்டு பொங்கல் அன்று உழைப்பின் துணை நின்ற மாடுகளுக்கு நன்றி செலுத்தப்படுகின்றது. காணும் பொங்கல் உறவுகளை இணைக்கும் நாளாகும். காணும் பொங்கலை கன்னி பொங்கல் அல்லது கணு பண்டிகை என்றும் அழைப்பர். பண்டிகையின் போது உற்றார் உறவினர்கள், நண்பர்களை காணுதல் மற்றும் பெற்றோர்களின் ஆசி பெறுதல் என்பதை குறிக்கின்றது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை எப்போது வருகின்றது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த ஆண்டின் போகி பண்டிகை வருகின்ற ஜனவரி பதினாலாம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. அதற்கு அடுத்து இந்த ஆண்டு தை பொங்கல் பண்டிகை வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி வியாழன் அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. மறுநாள் மாட்டுப் பொங்கல் வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. இறுதியாக காணும் பொங்கல் வருகின்ற ஜனவரி பதினேழாம் தேதி சனிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகின்றது. அடுத்து பொங்கல் திருநாள் அன்று பொங்கல் வைக்க வேண்டிய நல்ல நேரத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பொங்கல் வைத்து சூரிய உதயத்தின் போது பொங்கலை பொங்கினால் மிகவும் சிறப்பானதாகும். அதாவது சூரிய பொங்கல் கொண்டாட வேண்டிய நல்ல நேரம் அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை ஆகும். அன்று காலை ஆறு மணிக்குள் பொங்கல் வைக்க இயலாதவர்கள் தை திருநாள் முதல் நாளில் பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரம் உள்ளது. அதன் பின்னர் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது வரை பொங்கல் வைக்க உகந்த நேரம் ஆகும். மேற்கூறிய நேரங்களை தவறவிட்டவர்கள் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை பொங்கல் வைத்து வீட்டில் பூஜை செய்து நாம் வழிபடலாம். அடுத்து மாட்டுப் பொங்கல் அன்று பொங்கல் வைக்கும் நல்ல நேரத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். மாட்டுப் பொங்கலான வரும் ஜனவரி பதினாறாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை நல்ல நேரம் ஆகும். அல்லது மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை நல்ல நேரம் ஆகும். இந்த இரண்டு நேரத்தை தவறவிட்டவர்கள் மாலை ஆறு மணிக்கு பிறகு நாம் பொங்கல் வைக்க சிறந்த நேரமாகும். பொதுவாக பொங்கல் பண்டிகை நாட்களில் மதியம் ஒரு மணிக்குள் பொங்கல் வைப்பது நல்லது. தை முதல் நாள் விவசாயிகளுக்கும் உழவுக்கும் அடிப்படையான சூரியனை போற்றும் வகையில் சூரிய பகவானை வணங்கி சூரிய பொங்கலாக வைத்து மக்கள் வழிபடுவது வழக்கம். அதையே நாம் சூரிய பொங்கல் என்று அழைக்கின்றோம். அடுத்து நாம் தைப்பொங்கல் அன்று வழிபடும் முறையை பற்றி இப்போது பார்க்கலாம். தைப்பொங்கல் அன்று குடும்ப தலைவன் தலைவி அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணிக்குள் பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபட வேண்டும். சூரிய பகவான் உதிப்பதற்கு முன்பே பொங்கலை வைத்துவிட்டு சூரிய பகவான் வந்தவுடன் அந்த பொங்கலை படைத்து வழிபடுவது நம்முடைய பாரம்பரியத்தில் உள்ளது. பொங்கல் அன்று காலையில் நல்ல நேரம் பார்த்து வீட்டு முற்றத்தில் பெரிய அளவிலான குத்து விளக்கேற்றி அதன் முன் ஒரு வாழை இலையை போட வேண்டும். அந்த இலையில் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் கத்திரிக்காய், கருணைக்கிழங்கு, சிறுகிழங்கு, வள்ளிக்கிழங்கு, அவரைக்காய், சீனி அவரை, பூசணி துண்டு, பிடிக்கிழங்கு, காப்பரிசி, வெற்றிலைப்பாக்கு பழம், மஞ்சள் கிழங்கு ஆகியவற்றை வைக்க வேண்டும். கரும்பின் ஓலையை வெட்டாமல் நீல கரும்பாக சுவற்றில் சாய்த்து வைக்க வேண்டும். ஒற்றை கரும்பாக வைப்பதை நாம் தவிர்க்க வேண்டும். பொங்கல் பானையை மண் அடுப்பு அல்லது பொங்கல் கட்டி எனப்படும் கற்கள் மீது வைக்க வேண்டும். திருவிளக்குக்கு வத்தி கற்பூர ஆரத்தி காட்டிய பிறகு உங்கள் குல தெய்வம் இருக்கும் கோவிலின் திசையை நோக்கி நாம் அவற்றை காட்ட வேண்டும். பின்னர் சூரிய பகவானுக்கு ஆரத்தி காட்டியதும் ஒரு தேங்காயை உடைத்து அதன் நீரை பானையில் விட வேண்டும். அதன் பிறகு சுத்தப்படுத்திய பச்சரிசியை நன்றாக கலைத்து அந்த தண்ணீரை பானையில் விட வேண்டும். தண்ணீர் கொதித்து பால் பொங்கும் போது குலவையிட வேண்டும். குலவை இட தெரியாதவர்கள் பொங்கலோ பொங்கல் என முழங்க வேண்டும். பொங்கலை இறக்கிய பிறகு சர்க்கரை பொங்கல் வைக்க வேண்டும். இலையில் முன்னால் இந்த பானைகளை இறக்கி வைத்து திருவிளக்கிற்கும் சூரியனுக்கும் பூஜை செய்ய வேண்டும். ஆதித்ய ஹிருதயம் தெரிந்தவர்கள் அந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். மற்றவர்கள் சூரியன் குறித்த தமிழ் பாடல்களை படிக்கலாம். பின்னர் காகத்திற்கு பொங்கல் வைக்க வேண்டும். காகம் உணவை எடுத்த பிறகு குழந்தைகளுக்கு சர்க்கரை பொங்கல் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு பெரியவர்கள் சாப்பிட வேண்டும். அதன் பின் காய்கறி வகைகள் சமைத்து வெண்பொங்கலை மதிய வேளையில் சாப்பிட வேண்டும்.
இரவில் முன்னோரை நினைத்து இனிப்பு வகைகள், புத்தாடை வைத்து வணங்க வேண்டும். ஒரு வருட உழைப்புக்கு பிறகு கிடைக்கும் புது நெல்லை கொண்டு பொங்கல் வைத்து இறைவனை வழிபடுவது வழக்கம். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை அன்று உங்கள் குடும்பத்துடன் இணைந்து இந்த பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வளமுடன் வாழ்க எங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றும் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.